ஒரு விஷயத்தை வந்து பிரிக்கவே முடியல. அது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, செல்போன் என்கின்ற நேரம். இந்த செல்போன் நேரத்தில் நாம் மூழ்கி பிள்ளைகளை மறந்துறோம், பெற்றோர்களை மறந்துறோம், கணவரை மறந்துறோம், மனைவியை மறந்துறோம், நம்மளை நாமே நம்ம மறக்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. நிறைய புண்ணிய நதிகள் ஓடக்கூடியது, நவகிரக ஸ்தலங்கள், எதெல்லாம் நம்ம தெய்வமா இன்னைக்கு நம்ம வணங்குறோமோ அத்தனைக்கும் சிறப்பு கொண்டது இந்த நாடு. பண்பாட்டிற்கு பெயர் போன நாடு இந்த பாரத நாடு. இன்னவர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பண்பாடுகளை தான் வந்து அன்னையும் பிதாவும் முன்னே நம்ம பிறந்தது. நம்மளுடைய இறைவன் நமக்கு சந்தோஷமா வாழலாம், சந்தோஷமா வாழலாம். நம்ம ஒவ்வொரு தருணத்தையும் நாம தெரிவிக்கிறோம். அப்ப இந்த செம்மொழியாக சேர்ந்த இந்த மாவட்டம் அமைந்தது ஒரு சிறப்பு. அது இல்லாமல் போற்றுக் உலகெல்லாம் ஓதுவதற்கு உணர்ந்தவன் இளவலாகிய நீர்மொழி மேனியன் மலர்தான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இறைவனுடைய திருவடிகளை மலர்களுக்கு சமமாக காப்பாற்றக்கூடியது. பூங்குழலி அம்பாள் எழுந்தருளிக்கூடிய இன்னொரு இந்த ஆலயத்துக்கு திருக்கோயிலுக்கு ஒரு சிறப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹரியும் சிவனும் ஹரியும் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. சிவாய விஷ்ணு ரூபாய இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளுக்கு இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துக்கு சக்தி மாதம்னு பேரு. சக்தி இல்லை, சக்தி இல்லை, சிவன் இல்லை. சிவனால் உலக பூத சமஸ்தேந்திர கங்காதரா துவாம் த்ரைலோக்ய குடும்பினீம் சரசிஜா வந்தே முகுந்த பிரியா. கல்யாணி ஆரோக்கியம் குலசம்பதா மம சத்ருபுத்தி.
கல்யாணி ஆரோக்கியம் குலசம்பதா மம
இப்போ முதல் வழிபாடு முதல்ல வந்து சங்கல்பம். இப்ப சங்கல்பம் பண்ணி முடிச்சோடனே அடுத்தது பிள்ளையார் வழிபாடு. இந்த மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோ. சொல்லுதல் தெளிவு குருவின் திருவாக்கு கேளுதல் தெளிவு குருவின் திருமேனி காணுதல் தெளிவு. உங்களுடைய பேரு கோத்திரம் அப்படியே மனசுல சொல்லிக்கோங்க எல்லாருமே. அதாவது நிர்வாகத்துல வந்து ஒரு கோயில ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அது தனிப்பட்ட முறைக்காக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் அனைவருக்கும் சென்றடையணும். பூஜையில கலந்து கொண்டவங்க மட்டும் இல்லாம இந்த உலகத்துல உயிர் வாழக்கூடிய அத்தனை உயிர் இனங்களுக்கும் நலன்கள் கிடைக்கணும்னு மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. சங்கல்பிதானாம் மம சக குடும்பானாம் நிவர்த்தி துவாரா அநேக பிரயுக்த சாயங்காலெல்லாம் கொஞ்சம் நேரம் எழுந்து நீங்க காலை வந்து வணங்கிக்கோங்க.
விநாயகர் ஒவ்வொரு மனசால தியானம் பண்ணிக்கோங்க. ஓம் சிவதாய சமர்ப்பயாமி.
புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி.
பூஜயாமி.
ஓம் ஏகதந்தாய நமः.
ஓம் கபிலாய நமः.
ஓம் கஜகர்ணகாய நமः.
ஓம் லம்போதராய நமः.
ஓம் விகடாய நமः.
ஓம் விக்னராஜாய நமः.
ஓம் விநாயகாய நமः.
ஓம் தூமகேதவே நமः.
ஓம் கணாத்யக்ஷாய நமः.
பாலச்சந்திராய நமः.
ஓம்